அருத்தனது உடம்பினில் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரு ஜோதி அருட்பெரு ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரு ஜோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அண்டென விளங்கிய அருட்பெரு ஜோதி போதாது உணர்ந்திட ஒளியளித்திற்கு ஆதாரமாகிய அருட்பெரு ஜோதி அவ்வியம் ஆதிவோர் அருந்தவி பேர் அவ்வியர் வழுத்தும் அருட்பெரு ஜோதி திருவெளி தனிவெளி சீவவெளி என ஓர் அருள்வெளி பதிவலர் அருட்பெரு ஜோதி சுத்த சன்மார்க்க சுகதன வெளி எனும் அத்தகு சிற்சபை அருட்பெரு ஜோதி.
சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகதரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி.
சித்தவேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தக சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியெனும் அத்திய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகர விஞ்ஞான தனிப்பொருள் வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்த அருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பெரு வெளியெனும் அச்சிறம்பலத்த அருட்பெரும் ஜோதி.
சாகா கலைநிலை தழைத்திரு வெளியெனும் ஆகாய தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிரு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேத ஆகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என்றாதிய சுடர்க்கு இயல் நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரு ஜோதி. முச்சுடர்களும் ஒளிமயந்தூர் அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரு ஜோதி. துரியம் கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பல அருட்பெரு ஜோதி. எவ்வகை சுகங்களும் இணைந்தோர் அளித்துள்ள அவ்வகை திருச்சபை அருட்பெரு ஜோதி. இயற்கை உண்மதா இயற்கை இன்பமாம் அயற்பிலா திருச்சபை அருட்பெரு ஜோதி.
சாக்கிராதீத தனிவெளியாம் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நன்னுமோர் நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆக்காரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனாதிற்கரிய மதாத்திய வெளியாம் மனாதிர் சபை அருட்பெரும் ஜோதி. ஓதினின்றுணர்ந்தின்ற உணர்ந்துணர்ந்துர கரிதாம் அதிசிற்றபையை அருட்பெரும் ஜோதி. வரம் வரமும் வரமும் மலியா வரமும் தருந்திரா வாரமும் தான் சபை அருட்பெரும் ஜோதி. இளையா பெருநில் மெல்லாம் மணித்தருள் அலையா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கலையினும் அழிவுற அற்புத தருஞ்சபை அருட்பெரும் ஜோதி.
எனைத்தும் துன்பில் அயலளித்து நீ அனைத்தும் தருசபை அருட்பெருஞ்சோதி. பானை பிளதாய் பரவினோர் கலர்புரி ஆணை பொன் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுது ஏத்தினோர்க்கு அருள்புரி அம்பலத்தாடல் சே அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை புதியன எம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமண்டு இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஜோதி. நாடக திருச்செயல் அவற்றிட ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஜோதி. கற்பனை முழுவதும் கடந்த ஒளி தரும் ஒரு அற்புத சிற்சபை அருட்பெருஜோதி.
ஈண்ட நெற்றாயிரும் இனிய பெருந்து ஆண்ட சிற்றுவேல் அருட்பெருஞ்சோதி என்பொருள் நானுள்ள தென்னியாங் எண்ணியாங் அன்புறும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையுமெனை விட்டிரையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவொற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனிக்கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணம் உணர்வுணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வு உணரும் போதெல்லாம் திருத்தே அதுவெனிற் ஓன்ற அருட்பெரும் ஜோதி. உளவினில் இருந்தால் ஒரியமர் நலத்தின் அளவின் அளவா அருட்பெரும் ஜோதி. என்னையும் புனை கொண்டு இரவா வளம் அளித்த தன்னையும் இழந்த அருட்பெரும் ஜோதி. ஓதியோ தாம் லுறவெனக்கு கழித்த ஆதீர் இல்லா அருட்பெரும் ஜோதி. படியடி வான்முடி பத்தின் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெரும் ஜோதி.
அவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் மதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்ப மெய்கண்டோர் அப்பொருள் ஆகிய ஆகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கு அகிலாண்ட சரசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தலைத்திரு அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தொரு மைந்தொழில் மூர்த்திக்கு பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்ற அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமளித்தன்னை மேலேற்றிய அறவாழியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் எல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய வெண்ணியாங் ஏற்றுக வென்றனை அன் அன்னியுள் லோங்கு அருட்பெரும் ஜோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது வாயினை என்றரு அருட்பெரும் ஜோதி. எண்ணிய செழுந்தேனி லெதியின் லமுதென அன்னி தினக்கு அருட்பெரும் ஜோதி. சிந்தையிற் ருண்பொலி சிவம்பெரு கெனத்தொளி லைந்தவை மெனக்கரு அருட்பெரும் ஜோதி. எங்கே கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கு கிளந்தரு அருட்பெரும் ஜோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமம் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் அகரமும் சேர்த்தனை உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தனம் இது என மறியிலா மதியால் அந்தனர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கணியன எண்ணுவார் இதை அம்புயத்தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேத்திர தேகம் போகும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பருத்தோர் சுகத்துரி சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி.
அந்த பக்கம் வா.
பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ்ந்தரு ஒருவரை ஆதன துவங்கிய அருட்பெருஞ்சோதி.
ஓமைய திருவுருவப்புடன் அளித்தனக்கு ஆமைய தடை தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கென கப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கென கத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை என யாவகை என கங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரியென பணிந்தன கருளி என் ஆருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடனெனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவே தாகமும் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்ந்திட வெனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமார் அனைத்தும் தவிர்த்திங் எனக்கே ஆமார் அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சத்திய ஈந்தன கத்திரல் வளர்க்க அருட்பெரும் ஜோதி. சாவா நிலையது தந்தன உனக்கே ஆவா வெனவரு அருட்பெரும் ஜோதி.
ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யன் ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி. மயந்திரல் செய்தோம் மனம் தளர்ந்த அஞ்சேல் ஐந்திரில் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரித்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தி ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. இங்குலம் எம் இனம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்பிறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றல் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆறியில் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய பார்ப்பல அண்டம் நிறைந்தொழில் அருட்பெருஞ்சோதி. சாருக்கெல்லாம் தாரக மாம்பறை ஆறு குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாலி நீடோடி வாலி என்று ஒங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திட யாய்ந்திடு என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையில் எல்லாம் பெருகவென்றச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முன்னியாங்கே துரு மந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி.
கரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசுர வெனக்கருள் அருட்பெரும் ஜோதி. யோக சித்திகள் வகைவுறு பல கோடியும் ஆகவென்றோ எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்லறிவு அனைத்தும் ஆணியின் ரெனக்கருள் அருட்பெரும் ஜோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெரும் ஜோதி. முத்தியின் பதுநிலை முன்னூறு சாதனம் அத்தக வென்றவன் அருட்பெரும் ஜோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்றேன் அருட்பெருஞ்சோதி. ஏக சிற் சித்தி ஏலோர் அநேகம் ஆகியது என்றேன் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இலேகம் அநேகம் அன்பருக்கு என்றேன் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டு என்பன இலும் முற்படிய நாட்டு நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனி ஒரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொருபம் அந்தம் ஆதி என்று அருளி அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்சோதி நிகழ் ஒரு ஆதி அந்தம் என்று அருளி அருட்பெருஞ்சோதி.
ஆதியும் அந்தமும் அறிந்த நீயே ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. நல்ல மதியன் ஒரு நா உளங்காட்டி என் அல்லலை நீக்கி அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நிறு விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறையொளி என் மனம் பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரிய நகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரம அருட்பெரும் ஜோதி. சூரிய சந்திர ஜோதி ஜோதியை ராரியர் புகழ்ந்தருள் அருட்பெரும் ஜோதி. பிறவே திணையுனை பிடித்தன் குணம் மருவு வெடிவெனும் அருட்பெரும் ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. மாண்டுழ லாவகை மைந்திளங் காலையை ஆண்டு கொன்றருளிய அருட்பெரும் ஜோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அச்சமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் எடுத்து அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு உரித்தினம் மறை ஆகமங்களால் ஆய்தற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தனுக்கு அளித்து எனக்குன் அல்லாத இளையனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உலகில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூட்டிசு தெளின்பால் குற்றம் குணங்கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்று அறிவு அறியே நாயினுந்தனை மன்று வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையே நீயினும் இழிந்தே நாயினும் அருளே அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லே நாத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கே அச்சோ என்றல் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலை நடி ஏற்றியன் தனை ஈன்று ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகுருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கு அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இர் இருளறு தென்னுல தென்னியாங்கருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி.
தெருநிலை இதுவென தெருட்டியன் தெருட்டியன் யுளத்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெரும் ஜோதி. பொய்ப்பதம் எல்லாம் பொருந்தமிழ் நோங்கிய அருட்பெரும் அளித்த அருட்பெரும் ஜோதி. உள் உருள் சகராகி உருள் சட உருள் சகடாகிய உளஞ்சலி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. வெருள் மன மாயை வினையிரு நீக்கியோன் அருள் விளக்கேற்றிய அருட்பெரும் ஜோதி. சுருள் விரி விடைமுன சுடரெல்லாம் மறுத்தே அருள்வழி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடு இகழ் ஒரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் அளந்திட அருட்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்தே இருந்து அழகிலா ஒளிசே அருட்பெருஞ்சோதி. விண்ணுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னே நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுள் விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னே வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காட்டாடை காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றாறு காற்றாய் கானிலை காற்றாய் ஆற்றல் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலில் அனலாய் அனல் அனலாய் அனல் உற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனல் ஒரு மணலாய் அனலிலை அனலாய் அனல் உற வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலினில் புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியொற் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியொரு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொல விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளிநிலை சக்தியின் வளநிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அருட்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீர்நிலை திரைவளர் நிலைதனை அளவி ஆரூர வகுத்த அருட்பெரும் ஜோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவையுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணினீர் விண்மையை வகுத்தது கிடைக்க எண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணினீர் பொன்மை வகுத்ததில் நன்மையை எண்ணுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அன்பினில் அன்பு வகுத்ததில் அந்தரம் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐங்கியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்புற புரிந்த அருட்பெரு ஜோதி. மண்ணியர் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்புற வகுத்த அருட்பெரு ஜோதி. மண் உரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்புற வகுத்த அருட்பெரு ஜோதி. மண் உரு சக்திகள் தன் மண்கரு சக்திகள் அன்புற வகுத்த அருட்பெரு ஜோதி. மண்கண சக்திகள் வகை பலவும் மண்குள் அமைத்த அருட்பெரு ஜோதி.
மண்ணிலை சக்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் மண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீர்நில் நன்மையும் நிகழுறு பொருட்கெல்லாம் ஆறுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் பசுமையும் நிறுத்தி அதில் லாவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை பூவியல் நிகழுறு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் சுவைநிலை நீர்த்தீர் நிறைத்தீர் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெரும் ஜோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கிய நிலைவித்ததில் பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநிலை நிலைவுற வகுத்தனல் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணயியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தங்கள் நிறைவகை உறைவகை ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட உயிர் பல நிகழ் ஒரு பொருள் பல ஆவர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆறு பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்குவ நிலை ஒரு பயன் பல ஆறு ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீதியில் பல பல நினைத்தது பிறகும் ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேதரு செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை வெண்மை திகழியல் பலவா ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுறு திரளெல்லாம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுறு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் செறிவிற் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை நிகழ்தரு நடுநிலை ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரர் சித்திகள் பல பல ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துகள் செப்புறும் அனைத்தையும் ஆயுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செடுதர சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை
தீயிடை உயிர்பல திகழுறு பொருட்பல ஆய்வக அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலப்பல திகழ் செயல் பல பல ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் சேர்குணம் இருகுணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல சிறுசொல் பலவும் ஆயுர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காட்டிட அசையல் கலையில் உயிரியல் ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட புயல் கருதுரு திரவியல் ஆற்றில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் ஊரில் காற்றுரு பல பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட ஈரியில் காட்டியது பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் குணப்பல கணம்பல வனம்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணித கணக்கில உலப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணித கண கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதிப்பல கலைப்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானிடை கருவிகள் அனைத்தையும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணர்வியல் கருதியல் ஆதியல் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றியர் பக்குவ கதியெல்லாம் விளைவித்த தாற்றலையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஆற்றியல் பல பல கனைத்ததில் பிறவும் ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியின் விரிவியல் அணவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூயலாம் உயர்புருவ திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிரவிய நிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை மொழிநிலை விலங்குற வகுத்த அழிவர விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சத்தில் வேப்புரு சத்தல் அழிவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்தது பற்பல அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிட உயிரில் வித்தியல் சித்தியல் அழிவர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அரணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருதக நடுவோடு தலையணை தகமுதல் அருளற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தனியக நடுவோடு தலையணை தகக்கடை அனைவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடுப்புறக்கடை யனைந்தக புறமுதல் அகப்புற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடு புறந்தடை அணைந்தக புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடுவதனால் அகப்பெரு நடுவ அகமறு வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடு அதனால் புறப்புற நடுவே அறமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழறம் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனற்பால் புறப்புறம் மரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனற்பால் புறத்துறும் அறக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அனைவாள் அக்கணமாக துறவகு தருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் முதல் பதினாலு அக்கணமாக திரைவகு தருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றினை நெருப்பும் வானரவகு தருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிட புவியும் மறுப்பிடவகு தருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பேல் உயிர்ப்பும் மார்புறவகு தருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதி வான்வெளியில் படர்ந்தமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரைக்கரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலை வெளியதனை கலப்புற சுத்த அலர் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தமல் வெளியே தரிசுறு பரவொளி அத்திர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரம்பர வெளியை பராபர வெளியில் அரை.